ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள காவேரியம்மாபட்டியில் இடி விழுந்து மின்சார டிரான்ஸ்பார்மர் பழுது ஏற்பட்டு பதினஞ்சு நாட்களாக மின்சார இணைப்பு துண்டித்ததனால் விவசாய பயிர்கள் காய்ந்து வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள அரசப்பள்ளப்பட்டி முதல் காவேரியம்மாபட்டி செல்லும் சாலையின் இடையில் கடந்த பதினஞ்சு நாட்களுக்கு முன்பு மழை பெய்தபோது இடி தாக்கியதில் அந்த பகுதியில் உள்ள ஒரு மின்சார டிரான்ஸ்பார்மர் பழுது ஏற்பட்டது. இது குறித்து ஒட்டன்சத்திரம் மின்சார வாரிய அலுவலகத்தில் விவசாயிகள் புகார் செய்தும் கடந்த பதினஞ்சு நாட்களாக மின்சாரம் துண்டித்ததால் இந்த பகுதியில் பயிரிட்டுள்ள முருங்கை, தக்காளி, சோளம் உள்ளிட்ட பயிர்கள் குறித்த நேரத்தில் தண்ணீர் பாய்ச்ச முடியாததால் கருகி வருகிறது. எனவே மின்சார வாரியம் உடனடியாக தலையிட்டு பழுதான மின்சார டிரான்ஸ்பார்மரை பழுது நீக்கி பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது காவேரி மாவட்டி இல்லை சேர்ந்த கிராமத்தை சேர்ந்த மின் மின் வாரியத்துக்கு உட்பட இது விருப்பாட்சி செக்ஷனுக்கு உட்பட்ட ஒட்டன்சத்திரம் கோட்டம் விருப்பாட்சி செக்ஷனில் காவேரி மாவட்டிக்கு எஸ்எஸ் டூ என்ற டிரான்ஸ்பார்த்துக்கு கீழே ஒரு பத்து பதினஞ்சு சர்வீஸ் வரைக்கும் விவசாயிகளுடைய மின் இணைப்புகள் இருக்குது. இந்த பகுதியில் விவசாயம் முருங்கை, அதே மாதிரி க சோளம், இந்த இதெல்லாம் கொத்தவரை, இந்த மாதிரி காய்கறி விவசாயங்கள் செய்யக்கூடிய பகுதியாக இருக்குது.
கொத்தவரை.
இங்கே வந்து டிரான்ஸ்ஃபாரம் வந்து போன மழைக்கு மற்றும் இந்த பகுதியில் பூரா லைன் பூரா தொங்கலாக இருக்குன்னா அடிக்கடி பீஸ் போவது தொடர் கதையாக இருக்குது. நிர்வாகம் அதை வந்து கண்டுகொள்ளாத போக்காக இருக்குது. இப்போ வந்து இன்னும் கால்நடைகள் கூட தண்ணி இல்லாமல் இந்த பதினஞ்சு நாளாக தவிச்சிக்கிட்டு இருக்கோம். நிர்வாகத்தோடு அந்த டிரான்ஸ்பாரத்தை மாற்றி கொடுக்குற கடும் போராட்டம் நடத்த வேண்டியது இருக்குது. ஆகவே உடனடியாக இந்த மா டிரான்ஸ்பாரத்தை உடனே மாற்றி உடனடியாக வந்து இந்த டிரா விவசாயிகளுக்கு கால்நடைகளுக்கு தண்ணீர் கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொல்லி இந்த பகுதி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கிறோம்.